உன்னை முதல் தடவை பார்க்கும்போது நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை, என்னோட வாழ்க்கையிலையும் என்னோட மனசுலையும் இவ்வளோ ஆழமாக நீ இடம் பிடிப்பேன்னு. உன்னை நான் பார்க்கும் போதெல்லாம் ஒரு சிரிப்பு சிரிப்பல்ல, அந்த கண்ணுல இருந்து ஒரு கள்ள சிரிப்பு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நீ என்னோட கண்ணை பார்த்து தான் பேசுவ, ஆனால் நான் உன் கண்ணை பார்க்கவே மாட்டேன். ஏன்னா என்னையும் மீறி உன்னை இன்னும் அதிகமாக காதலிச்சிருவணும்னு ஒரு பயம். உன்னை எப்போ பார்த்தாலுமே எனக்கு புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இந்த உலகமே ஒரு கணம் நின்று போய் நீயும் நானும் மட்டுமே பேசிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். நீ அதிகமாலாம் பேச மாட்ட, மௌனமாக தான் இருப்ப. நான் என்ன பேசுறேனோ அதை கேட்டு பொறுமையா ஒன்று ரெண்டு வார்த்தை தான் பதில் சொல்லுவேன். அந்த ஒன்று ரெண்டு வார்த்தையை கேட்கறதுக்காக நான் எவ்வளோ நாள் காத்திருப்பேன் தெரியுமா? நீ அடிக்கடி என்கிட்ட கேட்பல்ல, என்னையே உனக்கு இவ்வளோ பிடிச்சிருக்குன்னு. சத்தியமா எனக்கு அதுக்கு பதில் தெரியல. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் தெரியும், உன்னை பிடிச்ச அளவுக்கு எனக்கு வேறு யாரையுமே பிடிக்காதுன்னு. உன்னோட சந்தோஷம், கவலை, துக்கம், ஆசை, கனவு எல்லாத்தையும் தான் நான் நேசிக்கிறேன். உன்னை மொத்தமா நேசிக்கிறேன்.